இன்றைக்கி என்ன ஆம்ப் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா five point one S T K amp பார்க்க போகிறோம். இது ஃப்ரண்ட் பேனல் பார்த்தீங்கன்னா லுக்காக கேட்டனால front panel lighting with V U மீட்டரோட இந்த ஃப்ரண்ட் பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம்.
அதை சொன்னா கேட்க மாட்டேங்கிறாரு.
பேஸ் ட்ரிபிள் போர்டு பார்த்தீங்கன்னா எங்களோட ஓன் போர்டே யூஸ் பண்ணியிருக்கோம். இது டூயல் பீட்டிங்கு. சரவுண்டு சென்டருக்கு பார்த்தீங்கன்னா சக்தி யூஸ் பண்ணுறோம். சப்புக்கும் சக்தி தான் யூஸ் பண்ணுறோங்க.
எஃபெக்ட் எப்படி இருக்குதுன்னு தெரியலையேன்னு தான் கேட்டேன்.
எஸ்டிகே பார்த்தீங்கன்னா four one nine one Korean I C use பண்ணியிருக்கோம். Left right surround centre subwoofer எல்லாத்துக்குமே இந்த மூணு எஸ்டிகே தாங்க. இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேனலுக்கும் ஃபியூஸ் வந்துடும். உங்களுக்கு எதாவது டியூட்ரோ ஸ்பீக்கரோ எது ஷார்ட்னாலும் ஃபியூஸ் தான் போகுங்க.
காலையிலையா?
ட்ரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஆம்ஸ் ஹெச்டி யூஸ் பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு இருபத்தாறு ஜீரோ இருபத்தாறு ஏசிங்க. டிசி வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சு ஜீரோ முப்பத்தஞ்சுங்க. டுவெல் இன்ச்சு ஜேபிஎல் எட்டு இன்ச்சு ஸ்பீக்கர் வரைக்கும் இதில் ரன் பண்ணலாங்க. ஆடியோ டெஸ்டிங் போடுறோம், கேளுங்க.
ஒத்த பார்வையில் என்ன எண்ணி நீ படம் போட்டு காட்டுற? கொத்து சாவியா நெஞ்ச தூக்கிய இடுப்போரம் மாட்டுற. மொத்த ஆசையும் ஒரு சேர உன்னை கேக்குத பரிமாற. புத்தி மாறுதே பொழுதெல்லாம் மலையேற.
ஒத்த பார்வையில் என்ன நீயும் என் படம் போட்டு காட்டுற.